அவனும் டயர்டாகாம ரைடை விட்டு விட்டு பார்க்குறான். தேர்தல் நெருங்கும் போது இன்னும் எத்தனை வீட்டுக்கு போகுமோ தெரியல, மிரட்டி பார்க்குறான். கூட்டணிக்கு வரமாட்டேன், இரு விடுறேன், இரு விடு, ரைடை விடுவோம். உங்கள் பிள்ளைகளை எங்களையெல்லாம் வந்து இந்தியன், திராவிடன், அந்த சாதி, இந்த மதம், ஏதாவது சொல்லி வச்சிருந்தான். ஒரே அடி, நாங்கள் தமிழர்கள்னா தெரிச்சுட்டான். ஆகச்சிறந்த ஒரு ஆட்சி, ஆகச்சிறந்த ஒரு ஆட்சியை நம்ம உருவாக்கணும், படைக்கணும். நீ பார்த்துக்கிட்டே இரு, நான் ஒரு மாதிரி பண்ணையை உருவாக்கி காட்டுறேன். உலகம் என்னை திரும்பி பார்க்கதா என்னன்னு பாருங்க. 2,50,000 ஏக்கர்ல பில்கேட்ஸ் விவசாயம் பார்த்துருக்கான். நீ சாஃப்ட்வேர் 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 சாஃப்ட்வேரின் பிதாமகனே, என்னென்ன செய்யல, எவ்வளவோ தொழில் இருக்கு. ஏதாவது ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு மாமன்ற உறுப்பினர், யாருடைய குழந்தையாவது அரசு பள்ளியில் படிக்குதா, கல்லூரியில் படிக்குதா? தரம் இல்லை. அப்போ மருத்துவம் அரசு மருத்துவமனையெல்லாம் இலவசம் தானே, அரசு பள்ளியிலெல்லாம் கட்டணம் இல்லாத கல்வி தானே. இலவசமாக இருக்குது, தரமாக இருக்கா? அதாங்க இருக்கிறது. ஆகச்சிறந்த மருத்துவர் இருக்காங்க நம்ம இடத்துல. நான் வந்து என் தம்பிகள்லாம் நிறைய அரசு மருத்துவமனையில் இருப்பேன். அப்போ உடம்பை சோதிச்சுட்டு மாத்திரை மட்டும் வெளியில் வாங்கிக்கலாமேம்பாங்க. ஏன் நான் கேட்பேன், ஏப்பான்னு. ஆனால் இது மாத்திரை மாதிரி ஒன்று, மாத்திரை இல்லை. அம்மா அங்கே வாங்கி சாப்பிட்டா ஒரு வாரத்தில் காய்ச்சல் குணமாகும், இங்கே சாப்பிட்டா 15 நாள் ஆகும்னு. அப்போ மருந்து தரம் இல்லை. நீங்கள் ஒன்று கவனிங்க, மருத்துவ தரம் இருந்தால் மருந்தகம் தேவைப்படாது, மருந்தில் தரம் இருந்தால் மருத்துவமனை தேவைப்படாது. அப்போ ரெண்டுமே மிகப்பெரிய சந்தையாயிருச்சு, வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ 120 நாடுகளின் ஆய்வு அறிஞர்கள் போய் ஐநால ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறான். 12 ஆண்டுகள் தாண்டா பூமியின் வாழ்நாள் இருக்க போகுது, 12 ஆண்டுகள், அதுக்கு முன்னாடி ஏதாவது காப்பாற்றி விடுங்கடான்ட்டு. யார் அதை பற்றி கவலைப்பட்டா தெரியல. 12 ஆண்டுகள் தான். என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? மலை இருக்காது, மணல் இருக்காது, நீர் இருக்காது, ஒன்றும் இருக்காது. உங்களுக்கு தெரியுமா என் அன்பு உடன் பிறந்தார்களே, என் உயிருக்கினிய சொந்தங்களே, தாய்க்கு என்ன நோய் இருக்கோ அது அப்படியே பிள்ளைகளுக்கு வந்துடும். பிள்ளைக்கு வரும். அம்மாவுக்கு ஆஸ்துமா இருந்தால் வரும், அம்மாவுக்கு அடிக்கடி சளி பிடிச்சதுன்னா எனக்கு வரும், அம்மாவுக்கு ஒத்த தலைவலி ஒரு பக்கம் தலைவலி இருந்தால் அது எனக்கு வரும். அப்போ தாயிடம் இருந்து நோய் பிள்ளைகளுக்கு பற்றும். அதை போல பூமி தாய்க்கு நோய் வந்தால் எல்லாம் போக வேண்டியது. பூமி தாய்க்கு நோய் யார் கொடுக்குறா? நம்ம தான். நீங்கள் பாருங்களேன், இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாம், இந்த ஒளி வாங்கி, இந்த மேடை, இந்த பதாகை, இந்த விளக்கு, இந்த கட்டடம், இது மேலே பறக்கிற ராக்கெட்டு, சந்திராயனில் போய் இறங்குதுல்ல, சந்திராயன் போய் இறங்குறது நிலவில், அது எல்லாத்தையும் தந்தவள் யார்? பூமி தாய் தான். தங்கம், வைரம், மரகதம், மாணிக்கம் எல்லாவற்றையும் தந்தது அவ தான். பெட்ரோல், டீசல் எல்லாம் தந்தது பூமி தான். எல்லாவற்றையும் தந்தவளுக்கு நீ என்ன தந்த? நோய் தான். போய் மீத்தேன் எடுக்கு, மீத்தேன் எடுக்கணும்னு அவ ஈரக்குலை போட்டு அறுக்கிறது, அப்புறம் பயாக்கஸ், அப்புறம் ஈத்தேன் எடுக்கிறதுன்னா அவ இதயத்தை போட்டு அறுக்கிறது, அவ சிறுநீரகத்தை அறுக்கிறது.
கேவலம் கேவலம். ஏன் இந்த மீத்தேன்லாம் அந்த பூமியை குடஞ்சுதான் அடிப்பீங்களோ? பூமியை குடஞ்சுதான் அடிப்பேன். ஆடு மாட்டு கழிவுல இருந்து எவ்வளவு வேணாலும் மீத்தேன் எடுக்க முடியும், பயோகேஸ் எடுக்க முடியும். மனித கழிவுல இருந்து இந்த மன்னார்குடியில் நம்ம தம்பி அவன் மனித கழிவை ஆடு மாட்டு கழிவுலேருந்து தயாரித்து அவன் ஒரு சிலிண்டர் கட்டி மோட்டர் போய் ஓட்டுறான். அம்மாவுக்கு வீட்டில் மின்சாரம் எல்லாம் டிவிக்கெல்லாம் போடுறான். அம்மாவுக்கு அடுப்பறைக்கு கேஸ் கொடுக்குறான். மனித கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து எல்லாமே நாசம் பண்ணுவது. இதெல்லாம் உங்களுக்கு புதுசாக தெரியும். என்னமோ சொல்கிறான் இவன், என்ன ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. நாங்கள் ஓட்டுக்காக நிற்கிறதுனா இதெல்லாம் பேச மாட்டோம். நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைங்கனால இதை பேச வேண்டியது இருக்கு. அடிப்படையே நீங்கள் தான் 50 50 வருஷம் இங்கிட்டுங்கன்னு கொடுத்துட்டீல, ஒரு 5 வருஷம் உங்கள் பிள்ளைகள்ட்ட கொடுத்து பாருங்க, நாட்டை உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கிறனால பாருங்க. வழிவிடுங்க. ஒரு பேர் அரணாக நின்று என் மண்ணுக்கு மக்களுக்கு வாங்க நாங்கள் போராடுவோம். எங்களுக்கு முன்னாடி இது போல அரசியலை கட்டி எங்கள் முன்னோர்கள் எழுப்பலை. ஆனால் எனக்கும் பின்னாடி வர்ற தலைமுறை என்னை போல முச்சந்தில் நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் போராடுறோம். உலக நாடுகளையெல்லாம் பார்க்குறோம்ல, ஒவ்வொருத்தரும் கல்வியை எப்படி கொடுக்குறான், எப்படி நீரை விநியோகம் பண்ணுறான், எப்படி தடையற்ற மின்சாரத்தை கொண்டு வரான், எப்படி பாதைகளை அமைக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு சாலை நீங்கள் வந்து அரக்கோணத்துக்கு சொல்லிட்டு இருக்கான் பாதை சரியில்லைன்னு. சென்னையில் தமிழகத்தின் தலைநகரில் பாதை இல்லை, சாலையா இல்லை, எல்லாம் சவக்குழியா இருக்கு. நம்ம ஐயா தென்கச்சி சாமிநாதன் சொல்லுவார், ஒரு தடவை அரசாங்க வேலை, மரம் நடுறது அரசாங்க வேலை, ஒருத்தர் குழியை தோண்டணும் அது அவருடைய வேலை, ஒருத்தர் மரக்கண்டை நடணும், இன்னொருத்தர் நட்டவொடனே மண்ணை போட்டு மூடணும். அதில் ஒருத்தர் தோண்டிக்கிட்டே போறாரு, இன்னொருத்தர் பின்னாடி போய் அதை மூடிக்கிட்டே போறாரு. அவர் கேட்குறாரு ஒருத்தர், ஏப்பா நீ என்னப்பா தோண்டிக்கிட்டே போற, நீ மூடிக்கிட்டே வர? அதாங்க அவர் தோன்றது அவர் வேலைங்க, மரக்கண்டு ஒருத்தர் வைக்கணுங்க, அவர் இன்னைக்கு லீவுங்க, அவர் வரல, அதை மண்ணை போட்டு மூடுறது என் வேலைங்க, அவரை தோண்டிக்கிட்டே போறாரு, நான் மூடிக்கிட்டே போறேங்க. எப்படிப்பட்ட அரசு வேலை பற்றி இல்லை. அண்மையில் இலங்கையில் நடந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு ஆப்பிள் 1000 ரூபா அப்படி இப்படின்னு பெட்ரோல்லாம் வரிசையில் நின்று கிடந்தான். பெரிய புரட்சி வந்து பெரும் போராட்டம் கொந்தளிச்சிருச்சு இலங்கை. அந்த நிலைமை நமக்கு வராதுன்னு நீங்க நினைக்கக்கூடாது, வரும். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும். வந்தால் அந்த நிலைமை முற்றுமுழுதாக மாறும். மருத்துவரா போ, ஐஏஎஸ் ஆகு, ஐபிஎஸ் ஆகு, ஆனால் விவசாயம் செய், எங்கூட வா, விவசாயம் செய்.
மாபெரும் சந்தை, மாபெரும் பொருளாதாரம் அங்கே இருக்கு. ஒரு 5 ஆண்டு உங்கள் பிள்ளைகிட்ட கொடுத்து பாருங்க, என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்க, எப்படிப்பட்ட மாறுதலை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்டுறேன்னு பாருங்க. எப்படி தெரியுமா நம்ம மனநிலை எப்படி தெரியுமில்ல? அவர் மீன்காரர், அவர் காய்கறிக்காரர், அவர் தபால்காரர். ஆனால் இவன் மேலே இருந்து குப்பையை போடுவான் பாருங்க, அதை எடுத்துக்கிட்டு போறார்ல, அவர் குப்பைக்காரர். இவர் போட்டவர் குப்பைக்காரர் இல்லை, அள்ளி அள்ளி எடுத்துட்டு போ குப்பைக்காரர் வாங்க அப்படின்னு. டேய், போட்டது நீடா பரதேசி, குப்பையை போட்டது நீ. அவன் தூய்மை பொறியாளன் தான், பணியாளர், அவரை போய் குப்பைக்காரர். ஆனால் காய்கறினா காய்கறி, பால்னா பால்காரர், எல்லாம். இவர் மட்டும் குப்பைக்காரர் ஆயிடுவார். இவங்க ஒரு பைத்தியக்காரன். நம்ம பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்கும், இது ஒரு டைப்பான உலகமாக இருக்கடா இது. நான் அடிக்கடி நினைப்பேன், உண்மையிலே நம்ம மென்டலா இல்லை இவங்க எல்லாருமே மென்டலா, இல்லை நம்ம தான் பைத்தியம் ஆயிட்டோமாடா. எல்லாத்தையும் சரி செய்யணும். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும், ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டு விடணும், அவ்வளோதான். நம்மளால் முடியாத ஒன்றும் இல்லை. முதல்ல நீர் வளம் பெருக்கம், நீரை தேக்கிக்கிடுவேன். அப்புறம் வயிறு, அதுக்கு என்ன செய்யணும்? வேளாண்மை செய்யணும். நானே செய்யணும், நானே செய்யணும். இவங்க மாதிரி உப்புமா வழங்கி போடுறதில்ல பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு. நான் தான் கோழி பண்ண, நாட்டுக்கோழி பண்ண நானே வச்சுருப்பேனே. காலையில் 2 முட்டை 1 லிட்டர் பாலை குடி, ஏன்னா நான் தான் பால் பண்ண வச்சிருப்பேன். நானே ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பண்ண வச்சிருப்பேனே. நானே இயற்கை உணவு காய்கறி வென்ற எல்லாம் தயாரி நானே விளைய வச்சிருவேன். விளைய வச்சு மக்களுக்கு குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி. நானே மீன் பிடிப்பேன். படகு வாங்கி கொடுத்து பிடிச்சிட்டு வச்சு நானே வாங்கி நானே ஏற்றுமதி செய்வேன், விற்பனை செய்வேன். நெய்தல் அங்காடி மீனா அரசு, நீ சுகி சுமோட்டோக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறீங்களா அந்த மாதிரி, ஐயா ஐயா 2 கிலோ 2 கிலோ கறிங்கயா வந்துடுது, டோர் டெலிவரி பண்ணிடுவான், எங்கால் பண்ணிடுவான். நானே மாடு வளர்ப்பேன், நானே ஆடு வளர்ப்பேன். அரசு சாராய கடை நடத்துது, வேளாண்மை செய்யக்கூடாதா? என்ன கொடுமையாக இருக்கு. அதெல்லாம் சிரிக்கிறா, ஏய் இவன் என்ன ஏய் இப்படி ஒரு பேசுறா அப்படின்னு. ஏய், ஒரு நாள் உலகம் என்ற சோத்துக்கு கையேந்திர நிலைமை நான் உருவாக்குற நிலைமை பாட்டே இரு. நான் தான் உனக்கு 10,000 சம்பளம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, செலவு உனக்கு இருக்காது. அம்மாவுக்கு முடியலையா, 1 ரூபாயிலேருந்து 1 கோடி வரைக்கும் நான் செலவு பண்ணிடுறேன். அவள் தேசத்தின் தாய். பிள்ளையா நான் படிக்க வைக்கிறியா, என்ன படிக்கணும்னு நினைக்கிறதா படிக்க வைக்கிறேன். ஊழல் லஞ்சத்தையெல்லாம் நம்ம ஒழிக்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. ஆனால் அதற்கு முன்னாடி நம் வளத்தை நிலத்தை காப்பாற்றணும். நம் பிள்ளைகளுக்கு வாழுகிற பூமியாக இதை வச்சுவிட்டு செல்லணும். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. நீங்கள் வாழை இலை, நீங்கள் என்ன வாழை இலை, அவ்வளோதான். அதிகபட்சம் வாழை தட்டில், வாழை மட்டையில் சாப்பாடு தட்டு, வாழையில் வேட்டி சேலை, வாழையில் கொட்டான், வாழையில் பை, எல்லாம் செய்ய முடியுது. ஒரு கயத்து கட்டிலுங்க, கயத்து கட்டில் 40,000 ரூபாங்க. பாய் விரித்து படிக்கிற சீன பாய், சீனா எல்லாம் சீனா. அவன்லாம் இந்த கொட்டான் பின்னுறது அதெல்லாம் சின்ன சின்னதாக வீடுகளை நம்ம செய்ய முடியும். அப்போது ஒரு இந்த மீன் சட்டி இருக்க, மீன் குழம்பு வைக்கிற சட்டி 13,000 ரூபா அமெரிக்காவில் தான் மீன் குழம்பு வைக்கிற சட்டி. அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ படிக்கிறவன் படிக்காதவன் எல்லாருக்கும் வேலைன்னா இந்த சிந்திக்க மாட்டான். இந்த சாதி மதம் இந்த சிந்தனையே வராது. வேலை இருக்குது எல்லாருக்கும், வேலை எல்லாருக்கும், எல்லாம் கிடைச்சிருது, எல்லாம் கிடைச்சிருது. உலகம் திரும்பி பார்க்குற அளவிற்கு ஒரு ஆட்சி முறை இந்த நிலத்திலே உங்கள் பிள்ளைகள் தருவோம். அதற்கு என் அன்பு மக்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், எங்களுக்கு துணை நில்லுங்கள். வருகிற 24 பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி போட்டி போடுகிறோம். எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது ஆட்சி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.